நான் உடனே எடுத்து எல்லாவற்றையும் பார்த்தேன். நெஞ்சுக்கு நீதியில் ரெண்டாம் பாகத்தில் தான் இந்த நெருக்கடி நிலை காலத்தை பற்றி பேசுகிறார். உண்மையில் மானமுள்ள மனிதர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தால் இந்த நெஞ்சுக்கு நீதி ரெண்டாம் பாகத்தில் நெருக்கடி நிலை காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் ஏற்படுத்தப்பட்ட இன்னல்கள், இடையூறுகள், சிறைச்சாலைகள் அவர்கள் பெற்ற மோசமான அனுபவங்கள், ஒரு வார்த்தையை கூட சுதந்திரமாக வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு சூழ்நிலை கைதிகளாக இருந்த நிலை, எல்லாவற்றை பற்றியுமே கலைஞர் இதில் பதிவு செய்கிறார். இது ராஜா அண்ணாமலைபுரத்தில் என்னுடைய மனைவி இருக்கிறார். அது கோபாலபுரத்தில் ஒருவர், ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஒருவர். இப்போ அவங்க சிஐடி நகருக்கு வந்துட்டாங்க. அவன் மனைவியை பார்ப்பதற்கு நான் அங்கே போகிறேன். போய் என் மனைவியின் பெயரை சொல்லிக்கொண்டே போகிறேன். போகிற பொழுது கனிமொழியும் என்